பல நாள் திருட ஒரு நாள் மாட்டுவான். தேன் அழைக்கிறவன் புறங்கையை நக்க மாட்டானா அப்படின்னு சொல்லி மு. கருணாநிதி கூட ஊழலை ஒரு முறை வந்துட்டு நியாயப்படுத்தி பேசியிருப்பாரு. இவங்க புறங்கையை என்ன பண்ணாக்குனா கூட பிரச்சனை இல்லைங்க, டோட்டலா கையே கடிச்சு மென்னு தின்னுறாங்க. தேன் கூட்டுல தேனியை முதற்கொண்டு எல்லாத்தையுமே சாப்பிட்டுறாங்க. தமிழக மக்களோட வரிப்பணத்தை எல்லாம் முழுங்கக்கூடிய திமிங்கலமா இருந்துகிட்டு இருக்கிறான். இது என்ன 175 லட்சம், 1 கோடி 75 லட்சம், இதெல்லாம் சாதாரண திமுக காரங்களுக்கு, இதெல்லாம் திமுக இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய செயலாளரே சம்பாதிக்கிற காசு தானே, திமுகவோட வார்டு கவுன்சிலரே இதை விட அதிகமா சம்பாதிச்சு வச்சிருப்பாங்களே அப்படிலாம் பேசிக்கிறான். பொன்முடி ஒரு காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருந்தவர். நானும் காலேஜ்ல ப்ரொஃபசர் 11 வருஷமா. சொந்தமா இந்த சென்னையில ஒரு வீடு வாங்க முடியுதா? ஒரு 5 சென்ட் நிலம் வாங்க முடியுதா? முடியறது இல்ல. ஊர்ல போயிட்டு ஒரு ஏக்கர் நிலம் வாங்க முடியுமா? முடியறது இல்ல. எங்க பொன்முடியோட ஒய்ஃப் விசாலாட்சின்னு இருக்கிறாங்க, அவங்களுக்கு லேண்ட் இருக்குது. அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தெல்லாம் நீங்க பொன்முடி வருமானமா காமிச்சிட்டீங்க அப்படின்னு ஒப்புக்கு சப்பானி போல சும்மா ஒப்பேத்துறார். பொன்முடியோட மனைவிக்கு மட்டும் 55 லட்சம் வந்துட்டு விவசாயத்துல இருந்து வந்துருச்சான். எவ்வளவு கதை விடுறாங்க. தன்னோட வருமானம் எவ்வளவோ அதை விட 64.9% சொத்து அதிகமா சேர்த்து இருக்கிறதா இவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு நிரூபணமாகி இருக்கிறது. 1 லட்சம் 2 லட்சம் இல்லைங்க, இதெல்லாம் யாரோட பணம்? நம்ம தமிழக மக்களோட வரி பணம். ஆட்டோமேட்டிக்காவே வந்துட்டு பொன்முடியோட பதவி வந்துட்டு தகுதி நீக்கம் செய்யப்படும். ஆனாலும் கூட ஒரு மாண்புக்காக என்ன செஞ்சிருக்கணும்? அவரை நான் பதவி விட்டு நீக்கிறேன், அவரை கட்சியை விட்டு நீக்கிறேன் அப்படி செஞ்சிருக்கணும். அதனால நமக்கு என்ன டவுட் வருது? பொன்முடி எவ்வளவுலாம் ஊழல் குற்றச்சாட்டுல ஈடுபட்டு பணம் சம்பாதிச்சாரோ அதுல ஒரு பங்கு மு க ஸ்டாலினுக்கு அந்த கோபாலபுர குடும்பத்திற்கு போயிருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் நம்ம எல்லாருக்கும் வருதா இல்லையா? இதே பொன்முடி போல இன்னொரு குற்றச்சாட்டு உண்டு. சைதாப்பேட்டையில கோர்ட் இருக்குங்க, கோர்ட்டுக்கு பேக் சைடு இப்ப அவர் வீடு இருக்கு. அது வந்துட்டு கவர்மெண்ட் இடம்னு சொல்லிக்கிறாங்க. அந்த கவர்மெண்ட் இடத்தை ஆக்கிரமிச்சு அங்க வீடு கட்டி தன்னோட மாமியார் பேர்ல வந்துட்டு எழுதிட்டாராம். ஊழல் எல்லாம் செஞ்சிருவான், ஆனா எங்கெங்கெல்லாம் செஞ்சிருக்கிறான்னு சொல்லி ஆதாரமே இருக்காது. அந்த அளவுக்கு சயின்டிபிக்கா கரப்ஷன் பண்ணக்கூடிய ஒரு கட்சினா அது திமுக. பீகார்காரனா இருக்கக்கூடிய, இந்திக்காரரா இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்து ஒரு 300 கோடி ரூபாய் 350 கோடி ரூபாய் காசு கொடுத்து நம்மள இங்க ப்ரொமோட் பண்றதுக்கு ஏதாச்சும் வேலை பார்க்க சொல்லி தேர்தல் நேரத்தில் அதே போல தமிழக ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு வந்துட்டு 1500 கொடுத்து நாம ஜெயிச்சிடலாம், இவனு சொல்றதெல்லாம் நம்ம கேட்கணுமா, நம்ம என்னனாலும் அராஜகம் பண்ணலாம், என்னனாலும் அட்டுழியம் பண்ணலாம் அப்படிங்கிற ஆணவத்துல திமுகவும் மு க ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலின் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே 11 திமுக அமைச்சர்கள் மேல ஊழல் குற்றச்சாட்டு கோர்ட்ல அந்த கேஸ் எல்லாம் நிலுவையில இருக்குன்னு சொல்லி பாஜகவோட தமிழக தலைவர், நம்பிக்கை நட்சத்திரம் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த 11 அமைச்சர்களும் கண்டிப்பா வந்துட்டு இந்த மாதிரி நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு பதவி இழப்பார்கள், அவங்களும் ஜெயிலுக்கு போவாங்க. அதுல 1-2 தான் இந்த மாதிரி மாட்டுது, சின்ன சின்ன விஷயம் தான் மாட்டுது. இவங்க இன்னும் லட்சக்கணக்கான கோடி ரூபாய், ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் வந்துட்டு ஊழல் பண்ணி சொத்து சேர்த்து வச்சிருப்பாங்க. இப்படி நிறைய பினாமி வச்சிருப்பாங்க. தன்னோட சொந்தக்காரன், தன்னோட ஃப்ரெண்ட்ஸ், தனக்கு தெரிஞ்சவன், தன்னோட கட்சிக்காரன் சொல்லி நிறைய பேரை பினாமியை பயன்படுத்தி அவங்கவுங்க பேர்ல வச்சுட்டா சட்ட ரீதியா பார்த்தோம்னா இல்லைன்ற மாதிரி ஆயிடும். இதுதான் விஞ்ஞான ரீதியா ஊழலுங்கிறது. உண்மையாவே தமிழகத்துக்கு வந்த ஒரு மிகப்பெரிய சாபம், சாபக்கேடு இந்த திமுக. இந்த கேடுகட்ட கட்சி என்னைக்கு தமிழகத்திலிருந்து விரட்டப்படுகிறதோ அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தப்படுகிறதோ அன்னைக்கு தான் தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நேர்மையான அரசியலை பார்க்க முடியும். திமுக ஒரு மிகப்பெரிய ஊழல் கட்சிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நல்லா தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியுதோடு மட்டும் இல்லாம நாடு முழுவதும் ஊழல் அப்படின்னாவே எல்லாருக்கும் முன்னாடி சில கட்சிகள் வரும், அதுல திமுக கண்டிப்பா வரும். காலங்காலமா அவங்க என்னைக்கு 1967 ஆட்சிக்கு வந்தாங்களோ அதுல இருந்து எப்பப்பெல்லாம் திமுக அரசாங்கம் வருதோ அப்பெல்லாம் இவங்க தொடர்ந்து திமுக காரங்க எம்எல்ஏ இருக்கலாம், எம்பியா இருக்கலாம், அவங்களோட கவுன்சிலரா இருக்கலாம், மாவட்ட தலைவரா இருக்கலாம், இல்ல ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் இருக்காங்களே, இவங்க எல்லாருமே எக்கச்சக்கமா ஊழல் பண்ணுவாங்க, அராஜகத்தில் ஈடுபடுவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். திமுக அமைச்சர்கள் மேல தொடர்ந்து பல ஊழல் குற்றச்சாட்டுகளை உண்டு. இன்னைக்கு தமிழகத்தோட உயர்கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய திரு பொன்முடி அவர்கள் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்து விட்டார், அவர் ஊழல் செஞ்சுதான் இந்த மாதிரி சொத்து சேர்த்தார், அவர் ஒரு ஊழல்வாதி, அவர் செஞ்சது குற்றம் தான், இவர் குற்றவாளி தான் சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்குது. 2011 போடப்பட்ட இந்த வழக்குல 2016 பார்த்தோம்னா கீழமை நீதிமன்றத்துல கொஞ்சம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, டிவிஏசி தமிழகத்துல இருக்கக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்குல்ல, அவங்க கொடுத்த ஆதாரத்தெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்காம கீழமை நீதிமன்றம் கொஞ்சம் இவர் மேல வந்துட்டு, அதாவது இவர் மேல எந்த குற்றச்சாட்டு வந்துட்டு சாட்டப்பட்டதோ அந்த குற்றச்சாட்டுக்கு தகுந்த ஆதாரங்கள் கொடுக்கப்படவில்லை அப்படி சொல்லி இவரை வழக்குல இருந்து விடுதலை பண்ணிட்டாங்க. அதாவது இவர் குற்றவாளி இல்லை, இவர் குற்றம் செய்யல அப்படி சொல்லி விடுதலை பண்ணல. இவர் மேல சாட்டப்பட்ட அந்த குற்றம் இருக்குதுல்ல, இந்த சாட்டப்பட்ட குற்றங்களுக்கு ஆதாரம் இல்லை அப்படி சொல்லி இவங்க வந்துட்டு அந்த வழக்குல இருந்து இவங்களை விடுதலை பண்ணாங்க. ஆனா டிவிஏசி சும்மா விடல, மறுபடியும் வந்துட்டு அப்பீலுக்கு போனாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு, பெரிய கோர்ட் இல்லையா, அதுக்கு அப்பீலுக்கு போறாங்க. அந்த அப்பீல்ல, அந்த மேல்முறையீட்டுல தான் நீதிமன்றம் இந்த 19ஆம் தேதி வந்துட்டு ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு கொடுத்திருக்குது. அதாவது திமுக அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஊழல் குற்றம் செய்திருக்கிறார், அதாவது வருமானத்திற்கு அதிகமான குற்றம், வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்திருக்கிறார், அதனால இவர் செஞ்சது குற்றம், இவர் குற்றவாளி அப்படி சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. தீர்ப்பு கொடுத்தது மட்டும் இல்லாம குற்றவாளி என்று தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. 21ஆம் தேதி டிசம்பர் மாதம் இவருக்கான தண்டனைகள் எவ்வளவு, இவருக்கான அந்த அபதாரம் இருக்குல்ல, ஃபைன், அது எவ்வளவு சொல்லி 21ஆம் தேதி சொல்றதா சொல்லியிருக்கிறாங்க. என்ன செஞ்சிருக்கிறாரு இவரு? வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்திருக்கிறார். எவ்வளவு சேர்த்திருக்கிறாரு? 175 லட்சம் சேர்த்திருக்கிறார். 1 லட்சம் 2 லட்சம் இல்லைங்க, இதெல்லாம் யாரோட பணம்? நம்ம தமிழக மக்களோட வரி பணம். இதை சொல்லிக்கிட்டு இருக்கிற என்னோட வரி பணம், இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களோட வரி பணம். ஒண்ணுமே தெரியாம அப்பாவிகளா வாய்க்கும் வயிற்றுக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், அவங்களோட வரி பணம். இந்த 175 லட்சம் இவர் வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்திருக்கிறார். அதுல எவ்வளவு நல்லா செய்யலாம். படிச்சுட்டு நிறைய இளைஞர்கள், நானே பேசிக்காவே ஒரு லா காலேஜில் ப்ரொஃபசர், மாணவர்களா படிச்சுட்டு 20,000 25,000க்கு சம்பளம் கிடைக்காதா, மாச சம்பளத்துக்கு ஒரு வேலை கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஒரு 25,000 சம்பாதிக்கக்கூடிய ஒரு இளைஞன் ஒரு வருஷம் முழுவதும் வேலை பார்த்தாவே 3 லட்சம் தாங்க சம்பாதிக்க முடியும். ஒரு வருஷம் ஃபுல்லாவே 3 லட்சம் அப்படின்னா 30 லட்சம் அவங்க சம்பாதிக்கவே 10 வருஷம் ஆகும். அப்ப எத்தனை வருஷம் வேலை பார்க்கணும் 175 லட்சம் சம்பாதிக்கிறதுக்கு? இவ்வளவு வந்துட்டு வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்திருக்கிறாரு இந்த திமுக அமைச்சர். தன்னோட வருமானம் எவ்வளவோ அதை விட 64.9% சொத்து அதிகமா சேர்த்திருக்கிறதா இவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு, அந்த வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்ததா அந்த குற்றச்சாட்டு நிரூபணமாகி இருக்கிறது. இந்த பொன்முடியோட வழக்கறிஞர் இருக்கிறார்ல, அவரு போய் கோர்ட்ல சொல்லியிருக்கிறாரு, எங்க பொன்முடியோட ஒய்ஃபு மனைவி வந்துட்டு விசாலாட்சின்னு இருக்கிறாங்க, அவங்களுக்கு லேண்ட் இருக்குது, அதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தெல்லாம் நீங்க பொன்முடி வருமானமா காமிச்சிட்டீங்க அப்படின்னு ஒப்புக்கு சப்பானி போல சும்மா ஒப்பேத்துறார். அதாவது அவங்களோட வருமானத்தை இவரோட வருமானமா காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, தன்னோட மனைவிக்கு வரக்கூடிய வருமானம் எப்படிப்பட்டதுன்னு, அரசியல்வாதிகளோட மனைவிக்கு வரக்கூடிய வருமானம் எப்படிப்பட்டதுன்னு கோர்ட்டுக்கு தெரியாதா என்ன? அந்த அம்மையாருக்கு எவ்வளவு தெரியுமா லேண்ட் இருக்குது? 110 ஏக்கரு நிலம் இருக்குதாங்க. பொன்முடி ஒரு காலேஜில் ப்ரொஃபஸரா இருந்தவர், நானும் காலேஜில் ப்ரொஃபசர் 11 வருஷமா. சொந்தமா இந்த சென்னையில ஒரு வீடு வாங்க முடியுதா? ஒரு 5 சென்ட் நிலம் வாங்க முடியுதா? முடியறது இல்ல. ஊர்ல போயிட்டு ஒரு ஏக்கர் நிலம் வாங்க முடியுமா? முடியறது இல்ல. ஆனா பொன்முடியோட மனைவிக்கு மட்டும் எப்படி 110 ஏக்கர் நிலம் வந்துச்சு? பொன்முடி திமுகவுல அமைச்சரா மட்டும் இல்லாம இருந்திருந்தா, திமுகவுல முக்கிய தலைவரா இல்லாம இருந்திருந்தா, திமுக அரசாங்கத்துல மந்திரியா இல்லாம இருந்திருந்தா பொன்முடியோட மனைவிக்கு 110 ஏக்கர்ல லேண்டு வாங்கியிருக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. இதெல்லாம் இவங்க ஊழல் செஞ்சு முறைகேடான வகைகளை சம்பாதிச்ச பணம், அந்த பணத்திலேருந்து வந்த நிலம். அதுல அவங்க சொல்லியிருக்கிறாங்க எங்களுக்கு 55 லட்சம் ரூபா வருமானம் வந்துச்சு அப்படின்னு. பேசிக்கா நானும் விவசாயி, எங்க குடும்பமே விவசாய குடும்பம். விவசாயத்துல நம்ம எவ்வளவு காசு போடுறோமோ அந்த காசை திருப்பி எடுக்கிறதே கஷ்டமா இருக்குங்க. பொன்முடியோட மனைவிக்கு மட்டும் 55 லட்சம் வந்துட்டு விவசாயத்துல இருந்து வந்துருச்சான். எவ்வளவு கதை விடுறாங்க. மக்களாகிய நம்மள்கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி பொய் சொல்லுவாங்கன்னு பார்த்தா சென்னை உயர்நீதிமன்றத்துல ஹைகோர்ட்லயே போயிட்டு பொய் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நீதிபதி விவரம் தெரியாதாலேன்னா அவங்களுக்கு திமுகவோட வரலாறும் தெரியும், திமுக காரன் ஒவ்வொருத்தரும் எப்படி ஊழல் பண்ணுவான்னு தெரியும். விஞ்ஞான ரீதியாக ஊழல் பண்ணக்கூடிய கட்சி திமுகன்னு சொல்லி சர்க்காரியா கமிஷனே குற்றம் சாட்டியதாக எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. இப்படிப்பட்ட விஞ்ஞான ரீதியா ஊழல் செய்யக்கூடிய திமுக காரங்களே ஒரு சில விஷயத்துல மாட்டிக்கிறாங்க. ஆணைக்கும் அடி சறுக்கும், பல நாள் திருட ஒரு நாள் மாட்டுவான். அப்படித்தான் வந்துட்டு திமுகவுல பல திருடர்கள் பல நாளா தமிழக மக்களோட வரி பணத்தெல்லாம் திருடிட்டு இருக்கிறாங்க. அதுல இன்னைக்கு ஒருத்தர் மாட்டி இருக்கிறார். இது உண்மையிலேயே நல்ல தீர்ப்பு. தமிழக மக்கள் எல்லாரும் இந்த தீர்ப்பை கொண்டாடுறாங்க. ஆனா தமிழக மக்கள் பேசிக்கிறது என்னன்னா, இவர் 1,75,00,000 தான் வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்திருக்கிறதா சொல்றீங்களே, இது எப்படிங்க நம்ப முடியும்? திமுக இருக்கக்கூடிய சாதாரண ஒன்றிய செயலாளரே இவ்வளவு பணம் வந்துட்டு மக்கள் பணத்தை கொள்ளடிச்சு வச்சிருக்கிறாங்க, இவங்கெல்லாம் நூத்துக்கணக்கான கோடி ரூபாய் வந்துட்டு கொள்ளடிச்சு வச்சிருப்பாங்க அப்படின்னு தமிழக மக்கள் பேசிக்கிறாங்க. யாருமே இதை வந்துட்டு அதிர்ச்சியா இவ்வளவு கொள்ளடிச்சிட்டாங்கன்னு பார்க்கல. இந்த மாதிரி தான் திமுக காரங்க பண்ணுவாங்கன்னு தெரியும். இதே பொன்முடி போல இன்னொரு குற்றச்சாட்டு உண்டு. சைதாப்பேட்டையில கோர்ட் இருக்குங்க, கோர்ட்டுக்கு பேக் சைடு இப்ப அவர் வீடு இருக்கு. அது வந்துட்டு கவர்மெண்ட் இடம்னு சொல்லிக்கிறாங்க. அந்த கவர்மெண்ட் இடத்தை ஆக்கிரமிச்சு அங்க வீடு கட்டி தன்னோட மாமியார் பேர்ல வந்துட்டு எழுதிட்டாராம். இப்படிலாம் சொல்லி ஏற்கனவே வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. கவர்மெண்ட் நிலத்தை யாருமே இந்த மாதிரி சொந்தம் கொண்டாடக்கூடாது. அதுவும் கோர்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடத்தையே ஆக்கிரமிப்பு பண்ணி மாமியார் பேர் எழுதிக்கிறது. ஸோ அரசாங்க இடத்தை வந்துட்டு மாமியார் பேர்ல எழுதி அதுல வீடு கட்டி சந்தோஷமா இருக்கிறது. 110 ஏக்கர் லேண்டு தன்னோட மனைவி பேர்ல வந்துட்டு வாங்கிக்கிறது. 175 லட்சம் வந்துட்டு எக்கச்சக்கமா பணம் சம்பாதிக்கிறது. வருமானத்துக்கு அதிகமா இவ்வளவு சொத்து சேர்க்கிறீங்கன்னா எங்க இருந்து சார் வருது உங்களுக்கு? திமுகங்கிறது ஊழல் ஊழல் ஊழல். அவங்களுக்கு எப்படியாச்சும் நம்ம வந்துட்டு பணம் சம்பாதிச்சு தேர்தல் நேரத்துல மக்கள் மத்தியில 1000 ரூபாய் 500 ரூபாய் பாவம் டெய்லி வந்துட்டு 300 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு வேலை பார்க்கக்கூடிய ஏழை எளிய மக்கள்கிட்ட போயிட்டு 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்தா இவனுக்கு எங்கேருந்து இந்த காசு வருது அப்படிங்கறதுலாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, சரி காசு கொடுத்துருக்குறாங்க ஓட்டு போடுமே சொல்லி விவரம் தெரியாம ஓட்டு போட்டுறாங்க. அப்படி 1000 500 கொடுத்து ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வந்து நூத்துக்கணக்கான கோடி, ஆயிரக்கணக்கான கோடி, லட்சக்கணக்கான கோடி தமிழக மக்கள் பணத்தை, வரி பணத்தை, தமிழர்களோட வளர்ச்சிக்காக பயன்படுத்தப்பட வேண்டிய பணத்தை கொள்ளையடிச்சு இவங்க மட்டும் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறாங்க. மக்களாகிய நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். இங்க பாருங்க, இன்னைக்கு வெள்ளம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு சென்னையில. 6000 கொடுக்கணும், அது கூட எல்லாருக்கும் கொடுக்கல. 24 லட்சம் பேருக்கு கொடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய 16 லட்சம் பேர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்துட்டு இவங்க கொடுக்கல. இவங்க மட்டும் நமக்கு கொடுக்கும்போது கிள்ளி கூட கொடுக்கறதுல ரொம்ப ரொம்ப கம்மியா கொடுக்கறது. ஆனா இவங்க மட்டும் கோடி கோடி கோடியா கொள்ளடிச்சு வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறது. ஸோ இந்த ஊழல் குற்றச்சாட்டு, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது நீதிமன்றத்துல நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. பொன்முடி அவர்கள் ஊழல் குற்றவாளி, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்து விட்டார் என்று சென்னை உயர்நீதிமன்றம் ஹைகோர்ட் வந்துட்டு தீர்ப்பு வழங்கி இருக்குது. என்ன செஞ்சிருக்கணும் மு.க. ஸ்டாலின்? நீதிமன்றத்தோட தீர்ப்புப்படி உடனே பதவி வந்துட்டு அவரை விலக்கி இருக்கணும். பதவி விலக்காட்டியும் கூட பொன்முடியோட பதவிங்கிறது போயிடும் ஆட்டோமேட்டிக்கா. அவர் எம்எல்ஏவா இருக்க முடியாது, மந்திரி ஆக முடியாது. அதாவது representation of the people act 1951 இருக்கு. அதுபடி Prevention of corruption act 1988 அந்த ப்ரொவிஷன் கீழே ஊழல் குற்றச்சாட்டு ஒரு பப்ளிக் பிரதிநிதி மேல நிரூபணமானா கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அவர் டிஸ்குவாலிஃபை ஆகிறார், அவர் வந்துட்டு தகுதி இழக்கிறார். இன்னைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் ஆட்டோமேட்டிக்கா எம்எல்ஏவும் இருக்க முடியாது, மந்திரியாவும் இருக்க முடியாது. ஏன்னா வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்ததாக நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து விட்டது. ஆனா ஒரு மக்களாட்சியில முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா, ஏன் அமைச்சர் ஏன் கட்சிக்காரர் பொன்முடி மேல நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் இவரு குற்றவாளி தான் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருச்சு, அதனால இவரை நான் பதவி விலக்குகிறேன்னு சொல்லி சும்மா பேச்சுக்குனாலும் சொல்லிடணும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதவி விலக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காவே வந்துட்டு பொன்முடியோட பதவி வந்துட்டு தகுதி நீக்கம் செய்யப்படும். ஆனாலும் கூட ஒரு மாண்புக்காக என்ன செஞ்சிருக்கணும், அவரை நான் பதவி விட்டு நீக்கிறேன், அவரை கட்சியை விட்டு நீக்கிறேன் அப்படி செஞ்சிருக்கணும். இதை அவர் செய்யவே இல்லை. அதனால நமக்கு என்ன டவுட் வருது, பொன்முடி எவ்வளவுலாம் ஊழல் குற்றச்சாட்டுல ஈடுபட்டு பணம் சம்பாதிச்சாரோ அதுல ஒரு பங்கு மு.க. ஸ்டாலினுக்கு அந்த கோபாலபுர குடும்பத்திற்கு போயிருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் நம்ம எல்லாருக்கும் வருதா இல்லையா? சந்தேகம் இல்லை அப்படின்னா நமக்கு, அதாவது இவர் வந்துட்டு இவரை பதவி நீக்கம் செஞ்சிருந்தாரு அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்கா பரவாயில்லப்பா, பொன்முடி தப்பு பண்ணியிருந்தாலும் மு.க. ஸ்டாலின் வந்துட்டு கரெக்டா நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு, கோர்ட்டு நடவடிக்கை எடுத்துச்சு, அதனால இவரும் நடவடிக்கை எடுத்திருக்காருன்னு சொல்லி கொஞ்சமாவது மு.க. ஸ்டாலின் மேல அவர் கண் துடைப்புக்கு தான் செஞ்சிருப்பாரு. அப்படி செஞ்சிருந்தாலும் கூட கொஞ்சமாவது ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். கண் துடைப்புக்கு கூட செய்ய மாட்டேன்றாங்க. அப்ப தமிழக மக்களை பத்தி திமுக மு.க. ஸ்டாலின் என்ன நினைச்சிட்டு இருக்கு? கோர்ட்டே என் அமைச்சர் என் கட்சிக்காரன் ஒருத்தனை வந்துட்டு குற்றவாளின்னு சொன்னா கூட நான் பதவி நீக்கம் செய்ய மாட்டேன், நீங்க முடிஞ்சா பாருங்கடா, நீங்களா யாருங்கடா, சாதாரண ஆட்கள் தானடா, தேர்தல் நேரத்துல உங்களுக்கு 1500 காசு கொடுத்தோம்னா நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டுருவீங்கடா அப்படின்னு நினைச்சுக்கிட்டானே அப்படி பண்றீங்க மு.க. ஸ்டாலின். அப்படி நினைச்சுக்கிட்டானே பண்ணுது இந்த திமுக ஆட்சி, இந்த திமுக கட்சி. தமிழக மக்கள் எல்லாத்தையும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏற்கனவே ஒரு அமைச்சர் செந்தில் பாலாஜி தமிழர்களுக்கு அசிங்கமா இருக்குது, வெளி மாநிலத்துக்கு போனா நம்மளை பார்த்து சிரிக்கிறான். எப்ப இடி வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டிருக்கு, ஜெயில போயிட்டு அவரை இலாக்கா இல்லாத அமைச்சரா வச்சிருக்கீங்க, அவருக்கு சம்பளம் தமிழ்நாட்டு மக்களோட வரி பணம் தானே போகுது. நீங்க எப்படி இதெல்லாம் தட்டி கேட்காம அமைதியை எப்படி நீங்க பொறுத்துக்கிட்டு போறீங்க, எப்படி உங்களால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜீரணிக்க முடியுதுன்னு சொல்லி மத்த மாநிலத்துக்காரெல்லாம் நம்மளை பார்த்து நக்கலா பேசுறான். உள்ள வந்துட்டு இவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுல குற்றம் சாட்டப்பட்டு அவர் வந்துட்டு ஜெயில போய் கிடக்குறாரு செந்தில் பாலாஜி. உடனே பதவி நீக்கம் செய்ய வேண்டாமா? அதையும் செய்யல. நெஞ்சு அழுத்தம், ஆணவம். தமிழக மக்கள் என்ன பேசினாலும் பிரச்சனை இல்லை, நம்ம என்ன செஞ்சிட முடியும்? கடைசி நேரத்துல இந்த வடநாட்டுக்காரரா இருக்கக்கூடிய, பீகார்காரனா இருக்கக்கூடிய, இந்திக்காரரா இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்து ஒரு 300 கோடி ரூபா 350 கோடி ரூபா காசு கொடுத்து நம்மளை இங்க ப்ரொமோட் பண்றதுக்கு ஏதாச்சும் வேலை பார்க்க சொல்லி தேர்தல் நேரத்தில் அதே போல தமிழக ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு வந்துட்டு 1500 கொடுத்து நாம ஜெயிச்சிடலாம், இவனு சொல்றதெல்லாம் நம்ம கேட்கணுமா, நம்ம என்னனாலும் அராஜகம் பண்ணலாம், என்னனாலும் அட்டுழியம் பண்ணலாம், ஊழல் அமைச்சர்களை நம்ம கட்சியில ஊழல் பண்ணக்கூடிய ஆட்களை அடாதடி பண்ணக்கூடிய ஆட்கள், இந்த மாதிரி எல்லா அடாவடி ஆட்களுக்கும் நம்ம ஆதரவு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஆணவத்துல திமுகவும் மு க ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இது வன்மையான கண்டனத்துக்குரியது. நல்ல வேளை கொஞ்சமாவது இந்த அமைப்பு மேல நமக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில கோர்ட்டு எல்லாம் திமுக காரங்க செய்யக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு அப்பப்ப வந்துட்டு தக்க தண்டனை கொடுத்துட்டு இருக்குது. நமக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ராஜாஜி, காமராஜர் போன்ற மிகப்பெரிய தலைவர்கள்லாம் வாழ்ந்த இந்த தமிழகத்துல இவ்வளவு மோசமான திமுக ஆட்சிக்கு வந்துட்டு இப்படி மக்கள் பணத்தெல்லாம் கொள்ளடிச்சு இவங்க கோல வச்சுறாங்க. நீதிமன்றம் இவங்க குற்றவாளியும் சொல்லி தண்டனை கொடுத்தா கூட, இல்ல ஜெயில தூக்கி போட்டிருந்தாலும் கூட இவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாரு. ஆனா நமக்கு ஓரளவுக்கு ஆறுதல் இந்த நீதிமன்றத்தோட தீர்ப்பு தான். இனிமேலாவது திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள், நீங்க இது வரைக்கும் கோடி கோடியா கொள்ளடிச்சிட்டீங்க. ஏற்கனவே 11 திமுக அமைச்சர்கள் மேல ஊழல் குற்றச்சாட்டு கோர்ட்ல அந்த கேஸ் எல்லாம் நிலுவையில இருக்குன்னு சொல்லி பாஜகவோட தமிழக தலைவர், நம்பிக்கை நட்சத்திரம் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த 11 அமைச்சர்களும் கண்டிப்பா வந்துட்டு இந்த மாதிரி நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு பதவி இழப்பார்கள், அவங்களும் ஜெயிலுக்கு போவாங்க. இன்னும் வெளியில தெரியாம எத்தனை பேர், இவங்க தான் விஞ்ஞான பூர்வமா ஊழல் பண்ணுவாங்கல்ல, இன்னும் வெளியில தெரியாம எத்தனை திமுக காரங்க கொள்ளடிச்சு வச்சிருக்கிறாங்களோ, அராஜகத்துல ஈடுபடுறாங்களோ, மக்களோட இந்த இடத்தெல்லாம் போயிட்டு வந்துட்டு நில அபகரிப்பு பண்றாங்களோ, இப்படி அத்தனை குற்றச்சாட்டுகளையும் நீதிமன்றம் நன்றாக கவனித்து தானாகவே முன் வந்து கேஸ் போட்டு அத்தனை பேரு மேலையும் வழக்கு வந்துட்டு விசாரணை செஞ்சு அவங்களெல்லாம் பதவி நீக்கம் பண்ணணும், தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் என ஒரு தமிழனாக கேட்டுக்கொள்கிறேன்.
சொத்து குவிப்பு என்பது இவ்வளோதான் இவங்களால சேர்த்துக்க முடிஞ்சா, இல்லாட்டா கணக்கில் வராத இன்னும் ஏகப்பட்ட சொத்துக்கள் அவங்ககிட்ட இருக்குமா?
சந்தேகமே இல்லை, எக்கச்சக்கமா இருக்கும். இவங்க தான் விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்யக்கூடிய கட்சின்னு சொல்லி ஏற்கனவே சர்க்காரிய கமிஷன் சொல்லியிருக்கு. அது என்ன அர்த்தம்? ஊழல் எல்லாம் செஞ்சிருவான், ஆனா எங்கெங்கெல்லாம் செஞ்சிருக்கிறான்னு சொல்லி ஆதாரமே இருக்காது. அந்த அளவுக்கு சயின்டிபிக்கா கரப்ஷன் பண்ணக்கூடிய ஒரு கட்சினா அது திமுக. அதுல 1-2 தான் இந்த மாதிரி மாட்டுது, சின்ன சின்ன விஷயம் தான் மாட்டுது. இவங்க இன்னும் லட்சக்கணக்கான கோடி ரூபாய், ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் வந்துட்டு ஊழல் பண்ணி சொத்து சேர்த்து வச்சிருப்பாங்க. அதெல்லாம் அந்த அளவுக்கு வெளில தெரியறது இல்ல. அதனால தான் தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே இது என்ன 175 லட்சம், 1 கோடி 75 லட்சம், இதெல்லாம் சாதாரண திமுக காரங்களுக்கு, இதெல்லாம் திமுக இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய செயலாளரே சம்பாதிக்கிற காசு தானே, திமுகவோட வார்டு கவுன்சிலரே இதை விட அதிகமா சம்பாதிச்சு வச்சிருப்பாங்களே அப்படிலாம் பேசிக்கிறாங்க. பொதுவா அரசாங்க பணத்துல ஒரு சல்லி காசு வந்துட்டு ஊழல் பண்ணக்கூடாது. காமராஜர்லாம் அப்படிதான் இருந்தாரு, ராஜாஜிலாம் அப்படிதான் இருந்தாரு. என்னைக்கு இந்த திமுக ஆட்சிக்கு வந்துச்சோ அன்னையில இருந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அவ்வளவு பண்ணுவாங்க. இப்ப தேன் அழைக்கிறவன் புறங்கையை நக்க மாட்டானா அப்படின்னு சொல்லி மு. கருணாநிதி கூட ஊழலை ஒரு முறை வந்துட்டு நியாயப்படுத்தி பேசியிருப்பாரு. இவங்க புறங்கையை என்ன பண்ணாக்குனா கூட பிரச்சனை இல்லைங்க, டோட்டலா கையே கடிச்சு மென்னு தின்னுறாங்க. தேன்கூட்டுல தேனியை முதற்கொண்டு எல்லாத்தையுமே சாப்பிட்றாங்க. இப்படிப்பட்ட மோசமான தமிழக மக்களோட வரிப்பணத்தை எல்லாம் முழுங்கக்கூடிய திமிங்கலமா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமா இவங்க இதை விட ஒவ்வொரு திமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முக்கிய நிர்வாகியும், ஒவ்வொரு கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் எல்லாருமே இதை விட ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் அதிகமா ஊழல் பண்ணி தான் வச்சிருப்பாங்கன்னு சொல்லி நான் சொல்லல, தமிழக மக்கள்ல பெரும்பான்மையான மக்கள் சொல்றாங்க. ஆனாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்திலேயாவது இவங்களுக்கு தண்டனை கிடைப்பது நமக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கிறது.
தேர்தலில் போட்டியிடும்போது அதில் சொத்து விவரம் தாக்கல் செய்கிறதுல பெரும்பாலான அமைச்சர்கள் வந்து தங்களுக்கு குறைவான அளவு தான் சொத்து இருக்கிற மாதிரி தாக்கல் செய்கிறாங்க. ஆனால் உண்மை நிலை பார்க்கும்போது அதில் அதிக அளவில் சொத்து தான் இந்த மாதிரி மாட்டுது.
நிச்சயமா இவங்க எல்லாம் ஏமாத்துறாங்க. சட்டத்தை எப்படி எப்படிலாம் வந்துட்டு ஏமாத்தலாம்னு சொல்லி ரொம்ப கம்மியா காமிக்கிறாங்க. அதுவும் இந்த திமுக அமைச்சர்கள், திமுக ஆட்கள்லாம் இந்த காமிக்கக்கூடிய சொத்து விவரத்தை பார்த்தோம்னா அதை விட மிகச்சிறந்த காமெடி எதுவுமே இருக்காது. வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்றது மாதிரி அவ்வளவு கம்மியா காமிப்பாங்க. இவங்க தான் சொன்னேனே, இதே பொன்முடி சைதாப்பேட்டைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய, சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த இடத்த அவங்க மாமியார் பேர் எழுதி வச்சிருக்கிறாரு. ஒய்ஃபு மேல 110 ஏக்கர் லேண்ட் எழுதி வச்சிருக்கிறாரு. இப்படி நிறைய பினாமி வச்சிருப்பாங்க. தன்னோட சொந்தக்காரன், தன்னோட ஃப்ரெண்ட்ஸு, தனக்கு தெரிஞ்சவன், தன்னோட கட்சிக்காரன் சொல்லி நிறைய பேரை பினாமியை பயன்படுத்தி அவங்கவுங்க பேர்ல வச்சுட்டா சட்ட ரீதியா பார்த்தோம்னா இல்லைன்ற மாதிரி ஆயிடும். இதுதான் விஞ்ஞான ரீதியா ஊழலுங்கிறது. உண்மையாவே தமிழகத்துக்கு வந்த ஒரு மிகப்பெரிய சாபம், சாபக்கேடு இந்த திமுக. இந்த கேடுகட்ட கட்சி என்னைக்கு தமிழகத்திலிருந்து விரட்டப்படுகிறதோ, அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தப்படுகிறதோ, அன்னைக்கு தான் தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நேர்மையான அரசியலை பார்க்க முடியும். எப்படி மூதறிஞர் ராஜாஜியும் பெருந்தலைவர் காமராஜரும் ஒரு நல்ல ஆட்சியை நடத்தினாங்களோ அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி வர வேண்டும் என்றால் இரண்டு விஷயங்கள் செய்யப்பட வேண்டும். ஒன்று, இந்த தீய சக்தி திமுக அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். இரண்டாவது, நன்கு படித்த நேர்மையான திறமையான இளைஞர்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய, எந்த ஒரு வித்தியாசமும் பார்க்காமல் எல்லா தரப்பு மக்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய நம் தமிழகத்தை இந்தியாவின் நம்பர் 1 மாநிலமாக மாற்றுவதோடு மட்டுமல்லாமல் சிங்கப்பூர், சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளோடு போட்டி போடக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மாநிலமாக மாற்றும் அளவிற்கு சக்தி படைத்த தமிழக பாஜகவின் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தலைமையிலான ஆட்சி தமிழகத்திற்கு வர வேண்டும். இந்த ரெண்டும் நிச்சயமாக நடக்கும்.
இந்த பொன்முடி அவரோட கைது, அப்புறம் செந்தில் பாலாஜி சிறையில் இருப்பது வரக்கூடிய தேர்தலில் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுமா?
நிச்சயமா இந்த ரெண்டு விஷயமும், அதாவது பொன்முடி அவர்கள் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் குற்றவாளி என்று சென்னை ஹைகோர்ட்டால், அந்த ஹைகோர்ட்டால் வந்துட்டு ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதே, இந்த ஒரு விஷயமும், செந்தில் பாலாஜி அவர்கள் தொடர்ந்து ஜெயிலில் இருக்கிறாரு, ஆனாலும் கூட திமுக மு க ஸ்டாலின் செந்தில் பாலாஜி கொடுத்த காசுக்காகத்தான் நினைக்கிறேன், இல்லைன்னா வேற என்ன காரணமா இருக்க முடியும், அவரை இன்னும் வந்துட்டு மந்திரியாக பதவி நீக்கம் செய்யாமல் இருப்பது, இந்த ரெண்டு விஷயமும் வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலையும் அதற்கு அடுத்து வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலையும் திமுகவை படுதோல்வி அடைய செய்யும். இந்த ரெண்டு விஷயத்துக்காகவும், அதாவது பொன்முடிக்கா இருக்கட்டும் இல்ல செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், இவங்களுக்கு எதிராக கடுமையாக குரல் கொடுத்து வந்திருக்கக்கூடிய தமிழகத்துல ஒரு நேர்மையான அரசியல் வேண்டும், ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து அடிமனத்தின் ஆழத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாகவும், ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் நேர்மையான திறமையான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆதரவாகவும் இந்த தேர்தலில் முடிவுகள் வெளிப்படும் என்று உறுதியாக நம்புகிறேன். நன்றி.